வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன். இந்த Pirabanca sakthi சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற இந்த டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வார்த்தை ஆனால் ஆயிரம் விளக்கங்கள். அதுக்கு நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் வச்சுருக்கிறாங்க, கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் எது நமக்கு சரியானது, எதை நம்ம பின்பற்றணும், எந்த விடயத்தை பின்பற்றணும் அப்படிங்கிறதுல தினசரி ஒவ்வொரு டாபிக் நம்ம இன்னிலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ அதற்கான ஒரு முதல் இதுதான் நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்கணும். இப்போது அன்புன்னு எடுத்துக்கோங்களேன். அன்பு அப்படின்ற அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அன்புன்னா காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புன்னா வந்து ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க வச்சுருக்கிறது அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து அவர் வந்து எனக்கு அந்த பொருளை கொடுத்தாரு, அப்போ அவருக்கு எனக்கு அன்பு இருக்குது, இந்த உதவி செஞ்சார் எனக்கு அன்பு இருக்குது, எனக்கு வந்து நல்லது செய்கிறாரு அதனால எனக்கு அன்பு இருக்குது, இப்படி எல்லாமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிகிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அன்புனா என்ன? இந்த உலகத்தில் வந்து அன்புங்கிற அந்த உணர்வு தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த உணர்வு அப்படின்னும், அந்த உணர்வை வந்து யாரும் முழுமையாக மனசுக்குள்ளே வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும், Pirabanca சக்தியே அவங்களுக்கு துணை புரியும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட அந்த அன்பு எல்லார்கிட்டையும் பயன்படுத்துகிறோம். எல்லாரும் சொல்கிறாங்க அன்பே கடவுள்னு சொல்லுவாங்க, அன்பு இருக்குங்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் ஏன் வந்து அப்படின்னா கிடைக்கல அப்படின்னு பார்த்தா அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் அன்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது இங்கே வந்து வணிகமாக்கப்படுறது கிடையாதுங்க. அது ஒரு வணிகம் கிடையாது. அன்புங்கிறது எந்த ஒரு வணிகத்துக்கான ஒரு பண்டமாற்று பொருள் அது கிடையாது. அது வந்து ஒரு ஒரு உன்னதமானது, ஒரு சக்தி வாய்ந்தது. ஒரு இந்த உலகத்தில் வந்து இந்த நேசம் அப்படிங்கிறதும் இந்த அன்புங்கிறது தான் இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் ஒன்றாக இயக்கிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய ஆற்றல் வாய்ந்தது அந்த அன்பு. ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த அன்பு இருக்குதுங்க. ஆனால் சில நேரங்களில் கால சூழல்கள்னாலையும் மற்ற மக்களுடைய இதனாலையும் அந்த அன்பு வந்து வேறு வடிவத்தில் நம்ம எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடறோம். உண்மையான அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தன்னுடைய மகன் மீது, மகள் மீது வச்சிருக்கக்கூடிய, குழந்தை மீது வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு, அந்த குழந்தைகள் அந்த தாய் மீது வச்சிருக்க அன்பெல்லாம் உண்மையானது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் அது என்னவா மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்பார்ப்புகளோடு மாற ஆரம்பிச்சிடுது. அப்படி எதிர்பார்ப்புகள் மாறும்போது ஏற்கனவே இருந்த அந்த அன்பு வந்து தொலைஞ்சு போகுது. அப்போ உண்மையிலேயே நாம் அன்பை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம், எது அன்பு? இந்த நிறைய பேர் வந்து இந்த அன்புங்கிறது காதல்ங்கிறதும் அடுத்து மோகம், இந்த மூன்று விஷயங்களை நாம் வந்து குழப்பிக்கிறோம். அப்போ இது சில பேருக்கு சில விஷயம் ரொம்ப பிடிக்கும், சில பேரை ரொம்ப பிடிக்கும், அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க மேலே அன்பு வச்சுருக்காங்களா அப்படின்னா அது கிடையாது. அது ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட அது ஒரு மோகமாக இருக்கலாம். அது கிடைச்சதுனாலோ அல்லது அது கிடைக்கிற வரைக்குமோ அந்த விஷயம் தொடரும். அது கிடைக்காம போகிறதுனாலையோ இல்லை அவங்கள்ட்டேருந்து அதற்கு சார்ந்த எதிர்மறையான விளைவுகள் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலேயே இவங்களுக்கு ஒரு கோபம் வரும். அப்படி ஒரு கோபம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அப்போ உண்மையான அன்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். உண்மையான அன்பு இருந்திருந்தால் அவங்களுக்கு என்ன வராது, அவங்க மேலே கோபமே வராது. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட இவங்க எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. உண்மையான அன்புங்கிறது நான் நான் ஒரு உண்மையான அன்பு ஒன் ஒன்றின் மீது வச்சிருக்கேன் அப்படின்னா அது அது வந்து நல்லா இருக்கணும், அது என்ன விரும்புதோ அந்த சுதந்திரம் முழுசும் அதுக்கு கொடுத்து அது நல்லா இருக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே எனக்கு அதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். எதுவுமே வேணும்னோ அதுலேருந்து பதில் வரணுன்னோ எதுவுமே இல்லாமல் நான் அடுத்தடுத்து எல்லாத்துலேயும் நான் இந்த மாதிரி அன்பை செலுத்திட்டே இருந்தேன் அப்படின்னா அதுதான் அன்பு. ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், உண்மையிலேயே வந்து அவர் மேலே இரக்கப்பட்டு கருணையோடு செய்கிறோம் அப்படின்னா எல்லா உயிர்கள் மீதும் எல்லா உயிரையும் என்னோட உயிர் போலயே நான் பார்க்க கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அதுதான் அன்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அன்புங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வடிவங்களில் பலருடைய விளக்கம், பலரும் பலரும் பல மாதிரியான விளக்கங்களை கொடுப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த அன்பு அப்படிங்கிறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு உன்னதமானது. இந்த அதுபோல் அந்த காதல் அப்படிங்கிறது அதை விட மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து முக்கியமான ஒன்றா இருக்குது. அது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்கள் அது உண்மையானதாகவும் இருக்கும், சில நேரங்கள் அதோட மோகம்ங்கிறது இணைந்தும் இருக்கும். அது வந்து யாரெல்லாம் அந்த காதலை சொல்லலாம்? ஒரு ஒரு கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது, ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஒரு ஆணின் மீது, இல்லை ஆண் வந்து ஒரு பெண்ணின் மீது, அல்லது ஒரு தாய் மகனின் மீது, அல்லது மகன் தாயின் மீது, அல்லது ஒரு சகோதரி மீது, அல்லது சகோதரன் மேலே, இப்படி வச்சிருக்கிற எல்லாமே காதல் தான். ஆனால் அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அந்தந்த உறவுகளுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம பார்க்குறோம், அப்படி தான் நம்ம பார்க்குறோமா? ஆனால் அதை வேறு மாதிரியே நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த அன்பு உண்மையானது அன்பாக இருந்தால் அது வந்து உண்மையான அன்பு, உண்மையான நேசமாக இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அது வந்து நாம் உண்மையிலேயே அதை நம்மளால் உணர முடியுங்க. ஆன்மாவால் இப்போ இப்போ ஒருத்தர் மேலே வரணும்னா அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத அவர் சொல்ல வேண்டியதில் நம்மளால் உணர முடியும். அவருக்கு எது தேவை அப்படிங்கிறத அவர் சொல்ல வேண்டியதில் நாமளே உணர்வோம். நமக்கு என்ன தேவைங்கிறத அவரே செய்வார். இப்படி ப சொல்லக்கூடிய அந்த உணர்வுகள் தான் அந்த உண்மையான அன்பு நேசத்தோட ஆன்மாக்களோட பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்மையான அன்புங்கிறது ஆன்மாக்களோட பிணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்னைக்கு யாருக்காவது நிறைய பேருக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்ன காரணம்? பல விட விடயங்கள் நம்மளை வந்து முடக்கி, நம்மளை வந்து மாற்றி, நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்புகளை உருவாக்கி, நம்மளுக்குள்ள ஒரு வணிகத்தை உருவாக்கி, அதனால் என்னாச்சு அப்படின்னா இந்த அன்பை தொலைச்சிட்டு நம்ம தேடிட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய பேருக்கு நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தேடிட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க அந்த அன்பை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் அன்பு இருக்குது அன்பு இருக்குன்னு ஏமாற்றிக்கிறாங்க அவங்களையே. அப்போ அந்த மாதிரி இருக்கிறது அன்பு இல்லைங்க. உண்மையான அன்பை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கு கடைபிடிக்கிறீங்களோ, என்றைக்கு அதை உணர்றீங்களோ, என்றைக்கு நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்களோ, என்றைக்கு உங்களால் பலருக்கும் அதை கொடுக்க முடியுமோ அன்னைக்கு நீங்கள் அதனுடைய சக்தி, அதனுடைய வலிமையை நீங்கள் உணர்வீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மகிழ்ச்சி வருமா அப்படின்னா அப்போ வரும். அந்த மாதிரியான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, அற்புதமான வார்த்தை இந்த அன்புங்க. ஒரு வார்த்தை பல ஆயிரம் விளக்கங்கள் நிறைய எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு விளக்கம் எனக்குள்ளே தோணுனதுங்க. உங்களோட இதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.